ஹாய் காய், vellore தான். மணி இப்போது அப்படி பார்க்கலாம். அதாவது நடு ரோட்டில் தான் நடந்து போயிட்டு ஓகேங்களா? நம்ம ஒரு சிவகுமார் மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் தான். ஏன்டா வாக்கிங் போயிட்டு நிலா கூட நம்மளை பார்த்து கண்ணடிக்குது ஓகேங்களா? ஓடி இருக்கிறோம். அவங்கள கழிச்சிருப்பாங்க நாய்க்குட்டியை ஜஸ்ட் மிஸ்ல. என்னாச்சுன்னா அவங்களுக்கும் அவங்க பிரச்சனை, நம்மளுக்கும் நம்ம பிரச்சனை. என்னாச்சுன்னா டூ வீலரில் சரி டூ வீலர் தான் மதியம் மூணு மணிக்கு வண்டி வச்சாங்க. மணி கார் எடுத்து நேற்று ட்ரிப்பு இல்லை ஓகேங்களா? நேற்று எங்கள் பெரியப்பா அவங்க பொண்ணு பெங்களூர் போயாச்சு. அதாவது வாழ்க்கையில் பணம் காசை விட நம்ம கூட இருக்கிறவங்க இழந்துட்டோன்னா அதோட வலி ரொம்ப பெருசு. அதாவது அவங்க இருக்கும்போது அதோட அருமை தெரியல, இல்லாத போது தான் அதோட அருமை நான் தெரியும். அதாவது போனவங்க போனால் வரும், ஆனால் கூட இருக்கிறவங்க எப்பயுமே வர மாட்டாங்க. அதுதான் வாழ்க்கை. ஒரு தடவை தான் லைஃப், ஒரு தடவை தான் பிறக்குறோம், ஒரு தடவை தான் இறந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் இருப்பாங்களான்றது அதான் என்னைக்காவது வாழ்க்கை. மதியம் மூணு மணிக்கு கிளம்புனாங்க வீட்டுக்கு. கிளம்பி போய் சென்னையில் போயிட்டு வண்டி விட்டுட்டு ஓகேங்களா, பஸ்ஸு பிடிச்சி பெருங்களத்தூரில் வண்டி விட்டுட்டு பஸ்ஸு பிடிக்கிறேன், பஸ்ஸு கிடைக்கல. ஏன்னா இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை ஓகேங்களா? விடிஞ்சா சனிக்கிழமை, நேற்று வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு ஓகேங்களா? டூ வீலர் ஒரு இடம் இருக்குது ஓகேங்களா? நான் அங்கே விட்ட இடம் ஒரு இடம் ஓகேங்களா? காரு விட்டது. அங்கேருந்து பெருங்களத்தூர்லேருந்து என்ன பண்ணேன், பஸ்ஸு கிடைக்குன்னு பார்த்தா பஸ்ஸே கிடைக்கல, ஹவுஸ்ஃபுல்லு. அப்புறம் அங்கேருந்து சானிட்டோரியம் போ தாம்பரம் பஸ் பிடிச்சி, பெருங்களத்தூர்லேருந்து தாம்பரம் பஸ் பிடிச்சி சானிட்டோரியம் போய் சானிட்டோரியத்துலேருந்து பஸ்ஸு கிடைக்கல ஓகேங்களா? அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லு, vellore பஸ்ஸே இல்லை ஓகேங்களா? ஹவுஸ்ஃபுல்லு. அங்கேருந்து நேராக வந்து திரும்பியும் ஸ்ரீபெரும்புதூர் வந்துட்டு ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஏறணும். மணி பன்னெண்டு மணிக்கு வந்து ஏறி விட்டாச்சு. இப்போ நடந்து போயிட்டு டூ வீலர் வச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு போய் பசங்க தூங்க வேண்டியதான். நேற்று வந்து தூங்கல. நேற்று காலையில் எட்டுக்கு ஓகேங்களா, ஏழு மணிக்கு போனோம் எட்டுக்கு, நைட்டு பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் ஒரு பக்கம் தூக்கம் வந்து அப்படியே ரூம் பண்ணுற மணி.
ஒரு கொஞ்ச நேரம் டிராஃபிக்காக ஓட்டணும். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போயிடுச்சு. நேராக கடைக்கு போயாச்சு. நான் இவரே என்னை பார்த்து கொலைக்குது. சுகமான வாழ்க்கை.